அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பனிக்காலத்துலையும் சரி, நார்மல் சீசனும் சரி, நம்ம பார்த்தீங்கன்னா அதிக அளவில் மல்லிகை மல்லிகைப்பூவில் மகசூல் எடுத்து கொடுத்துருக்கோம். மல்லிகைப்பூவில் மட்டும் இல்லைங்க, சாமந்திலையும் அதிக அளவில் மகசூல் எடுத்து கொடுத்துருக்கோம், குவாலிட்டியாக எடுத்து கொடுத்துருக்கோம். அதுக்கெல்லாம் இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையுமே சொல்லாத மருந்து எங்களுக்கும் எங்கள் கடைக்கும் தெரிஞ்ச மருந்தை இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஏன்னா நிறையா ஃபார்மர் கேட்டாங்க, என்ன மருந்து யூஸ் பண்ணுறீங்க, அதான் உங்ககிட்ட வாங்குற ஃபார்முக்கு மட்டும் ரிசல்ட் நல்லா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இன்றைக்கி அந்த மருந்து நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். அதாவது அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அது என்ன மருந்து பார்த்தீங்கன்னா பயிர் பயிர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோன்ஸ் யூஸ் பண்ணுவோங்க. அது மாதிரி இது ஒரு ஃப்ளவரிங் ஹார்மோனு. அதாவது பார்த்தீங்கன்னா ஐபி யூஸ் பண்ணுவோம். ஐபி வந்து பார்த்தீங்கன்னா ரூட்டிங் ஹார்மோனு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா லீஃப் ஹார்மோன் யூஸ் பண்ணுவோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் ஹார்மோனு. இது நாங்கள் வந்து கொடுக்குற பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் ஹார்மோன் கொடுப்போம். அதாவது பயிர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பூ விடும், வளர்ச்சியை கட்டுப்படுத்தி பூ அதிகமாக இருக்கணும். அதாவது செடி இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வளர்ந்துக்கிட்டே போகும். சாமந்தி பார்த்தீங்கன்னா லைட்டு போட்டு இந்த சீசன் வளர்ப்பாங்க. லைட் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வளராமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்மோன் யூஸ் பண்ணுவோம், ஃப்ளவரிங் ஹார்மோனு. அதே மாதிரி மல்லிகைக்கும் கொடுத்து ஃப்ளவரிங் ஹார்மோனை சேர்த்து கொடுத்ததுனால பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற ஃபீல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் மல்லிகைப்பூ உங்களுக்கு கிடைக்குமுங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த மருந்து, ஸ்பெஷல் மருந்து. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஹார்மோன் கொடுக்குறேன் ஹார்மோன் கொடுக்குறேன் இது வரைக்கும் யார்ட்டுமே சொன்னதும் கிடையாது. நாங்கள் மருந்து கொடுக்குறத விட எக்ஸ்ட்ரா அதை ஆட் பண்ணி கொடுத்து விடுவோம். அது இது வரைக்கும் நாங்கள் கொடுத்த ஃபார்மருக்கும் சரி, நாங்கள் ஹார்மோன்லாம் கொடுத்தோம்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி உரம் வாங்குற விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூக்கு உரம் வாங்குறவங்களுக்கு சொன்னா அந்த விவசாயிக்கு அந்த உரத்தோட கலந்து அந்த ஹார்மோனையும் கொடுத்துருவோம். அவங்களுக்கு தெரியாது நாங்கள் ஹார்மோனை யூஸ் பண்ணோம்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு இந்த உண்மையை நான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? இதையே உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துலேருந்து நான் எப்படி எல்லா விவசாயிகளுக்கும் அதிகமாக மகசூல் எடுத்து கொடுத்தேனோ அதே மாதிரி நீங்களும் உங்கள் வயலில் அதிகமாக மகசூல் பெறணும், ஓகேங்களா? அதான் மல்லிகைப்பூ சரி, சாமந்தியும் சரி, அனைத்து விவசாயத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் ஹார்மோன் யூஸ் பண்ணலாம். நீங்களும் அந்த ஃப்ளவரிங் ஹார்மோன் வாங்கி யூஸ் பண்ணி உங்கள் மகசூலை அதிகமாக எடுத்துக்கலாம், ஓகேங்களா? அதாவது பனிக்காலம் சரி, எல்லா காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் ஹார்மோன் யூஸ் பண்ணலாம். நீங்களும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் ஹார்மோனும் அதிகமாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் அனைவருக்கும் லாபம் அதிகமாக கிடைத்திட எங்கள் T N விவசாயி மகன் அக்ரோ சர்வீஸ் சார்பாக அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். வேறு ஏதாவது புதுசு புதுசாக மருந்துகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம T N விவசாயி மகன் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிங்க. உங்களுக்கு புதிய புதிய மருந்துகளை பற்றி நாங்கள் டெய்லியுமே அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம் உங்களுக்கு.